2026ல் யார் ஆட்சிக்கு வருவான்னு நினைக்கிறீங்க? உங்களுக்கு பிடிச்ச அரசியல் தலைவர் யாருன்னு?
எனக்கு பிடிச்ச அரசியல் தலைவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி தான். அவர் தான் நம்மளுக்கு பிடிச்ச அரசியல் தலைவர்.
எதனால் அவர் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, என்ன காரணம்?
அதாவது தன்னலம் இல்லாத தேசத்துக்காக உழைக்கும் ஒரே தலைவர் உலகத்தில் வந்து இவரை மாதிரி நீங்கள் எங்கே போனாலுமே கண்டுபிடிக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு தன்னலம் இல்லாத தலைவர், அவ்வளோதான். மக்களுக்கு அவசரமே தன் வாழ்நாளை ஃபுல்லாமே அர்ப்பணிச்சிருக்கு. அப்படி நாட்டுக்கு அவசரம் அவர் அவரால் முடிஞ்ச எல்லா வேலையும் பண்ணிகிட்டு இருக்கா அப்படி, அவ்வளோதான்.
தமிழ்நாட்டில் பிஜேபினா வந்து ஒரு விமர்சனம் இருக்குது, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு திமுக வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா BJP விமர்சனம் பண்ணியே தான் ஆட்சியில் இருக்காங்க. நீங்கள் வந்து அப்படி இருக்கும்போது பாரத பிரதமர் வந்து பார்த்தீங்கன்னா அது என்ன, அது தனி குணம், என்ன சிறப்பு?
அதாவது என்ன சொல்கிறதுனா, BJPயில் நீங்கள் எங்கே நீங்கள் எந்த ஸ்டேட்டு ஆள்ற கட்சியெலாம் நீங்கள் போய் பாருங்கள், எங்கே போனாலுமே உங்களுக்கு இந்த என்ன சொல்கிறது, கரப்ஷன்றது அதிகம் இருக்காது. மக்களுக்கான திட்டங்கள் கரெக்டாக முறையாக போயிட்டுருக்கும். இப்போ நம்ம தமிழ்நாடு வந்தீங்கன்னா மட்டும்தான் இந்த ரெண்டு திராவிட கட்சிகளும் மாற்றி மாற்றி கொள்ளையடிச்சிட்டு தான் இருக்காங்களே ஒழிய மக்களுக்கு இதனால் வரலுமே, அதாவது நம்ம என்ன சொல்கிறது, வட மாநிலங்களை விட நம்ம தமிழ்நாட்டில் வந்து அதிக வருமானம் இருக்க மாநிலம் இருந்தாலும் இங்கே டெவலப் ஆகல. கிராம சைட்லாம் போனீங்கன்னா டெவலப் ஆகல. வருமானம் வர மாநில மாவட்டங்கள் மட்டும் சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி இந்த மாதிரி இடம் மட்டும் தான் டெவலப் ஆகிட்டு இருக்குது. மற்ற மாவட்டங்கள்லாம் புறக்கணிக்கப்படுது. காரணம் என்னன்னா இங்கே இருக்கவங்க தான் வருமானம் வர இடத்த மட்டும் டெவலப் பண்ணிட்டு மற்ற இடம் எல்லாமே, அதாவது அனைவருக்குமான கட்சியாக இருக்கணும் ஒரு கட்சின்னு எடுத்துட்டா. இப்போ நீங்கள் சென்னை சிட்டிக்குள்ளே போனீங்கன்னா இப்போ வந்து என்ன சொல்கிறது, அந்த என்ன சொல்கிறது, மிதவை பேருந்தெல்லாம் விட்டுருக்குறாங்க, ஏகப்பட்டது விட்டுருக்காங்க. இதே நீங்கள் லோக்கலில் என்ன சொல்கிறது, காரைக்குடி பக்கம் எங்கேயாவது போய் ஒரு கிராம சைடில் போய் பார்த்தீங்கன்னா அதில் படி கூட ஒழுங்காக இருக்கிறது இல்லை, உழுவுது. அந்த மாதிரி ஸ்பெஷாலிட்டி எல்லாத்தையும் அனைவருக்குமான ஆட்சியாக இருக்கணும். இந்த என்ன சொல்கிறது, மெட்ரோ சிட்டியில் மட்டும் இந்த மாதிரி இருப்போம், மற்ற சிட்டியில் அந்த மாதிரி தகுந்த மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இப்போ உத்தரப்பிரதேச, பீகார் இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம மாநிலம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா எல்லாத்தோட சிறப்பாக தானே இருக்குது.
எதில் சிறப்பாக இருக்குன்னு சொல்லுங்கள். அவங்க அதாவது இவங்க எல்லா மீடியாவும் டிஎம்கே வந்து டிஎம்கே இருந்தாலும் சரி, ஏடிஎம்கே இருந்தாலும் சரி, அந்த மீடியா வந்து அவங்க கண்ட்ரோல் வச்சுக்கிறாங்க. அதுதான் அவங்க பண்ணுற என்ன சொல்கிறது, ஏதோ ஒரு படத்தில் விஜய் பாபு படத்துல ஏதோ ஒரு தெலுங்கு படத்தில் வரும், எல்லா மீடியாவும் கவர் பண்ண நம்ம பக்கன்ற மாதிரி எல்லா மீடியாவும் அவங்க கைக்குள்ளே வச்சுருக்கிறாங்கன்னு வைங்களேன். என்ன சொல்றது, ஏடிஎம்கே சார்ந்த சில மீடியாக்கள், அப்புறம் என்ன சொல்றது, நடுநிலையாக இருக்குன்னு எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப கம்மி தான், குறைவு தான். 90% அவங்க கையில் இருக்குது. அதனால அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை வந்து விளம்பரப்படுத்திட்டு இருக்கிறாங்க. நிதர்சனமான உண்மை என்னன்னா, என்ன சொல்றது, இந்த சாமானிய மக்கள் வந்து அவனோட வாழ்க்கையை வாழ்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லாம் விலையேற்ற உயர்வு, வாடகை உயர்வு பண்ணிட்டாங்க. எது எங்கே திரும்பினாலும் விலையேற்றம், அவனோட வருமானத்துக்கு மீறிய செலவு போயிட்டு இருக்குது. அதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. இது வந்துலாம் மறைக்கப்படுது.
அவ்வளோ.
இல்லை, தமிழ்நாட்டில் வந்து திமுக தான் நல்லா ஆட்சி பண்ணுது அப்படி, இன்னி வந்து திமுக ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
திமுக அதாவது நல்லா நான் தான் சொல்கிறேன்ல, மீடியா அவங்க கையில் வச்சிருக்கிறாங்க. அந்த மீடியா வந்து நல்லா ஆட்சி பண்ணுற மாதிரி காமிக்கிறாங்க. நேரில் போய் பார்த்தீங்கன்னா தான், அதாவது கிரவுண்ட் லெவலில் நீங்கள் போய் என்ன சொல்கிறது, ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி போய் கேளுங்க, அவங்க என்னென்ன கஷ்டப்படுறாங்க நீங்கள் கிரவுண்ட் லெவலில் போய் நீங்கள் கேட்கணும். மிடில் கிளாஸ் ஃபேமிலி அவன் அவன் அன்றாட வாழ்க்கையில் தேவையில் எவ்வளோ எவ்வளோ வெளியேற்றம் இருக்குது, அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், நீங்கள் கிரவுண்ட் லெவலில் போய் பார்த்தா தான் தெரியும். அதே மாதிரி இன்னொன்று சொல்லப்போனால் மம்தா பானர்ஜி நீங்கள் வெஸ்ட் பெங்காலில் பார்த்துருப்பீங்க. அவங்க வந்து என்ன சொல்கிறது, மோடிக்கே அவங்க ஆப்போசிட்டு தான் இருந்தாலும் அந்த அம்மா விலைவாசி உயர்வெல்லாம் போய் பாருங்கள். அவ்வளோதான். அந்த அம்மா வந்து ரிட்டர்ன் ரிட்டர்ன் இருக்கிறதுக்கு காரணமே, அந்த வந்து தக்க வச்சுட்டு இருக்கிறதுக்கு காரணமே அந்த விலைவாசி என்ன சொல்றது, சாமானிய மக்களுக்கான விலையேற்றம் வந்து பண்ணாமல் இருக்குது. மளிகை ஜாமானமோ எதுவுமே அவங்க லோக்கலில் நீங்கள் போனீங்கன்னா ஒரு 100 ரூபாய் இருந்தாலும் ஒரு நாளைக்கு குடும்பத்தை ஹோல் ஃபேமிலி வந்து சாப்பிட்றலாம் அந்த அளவுக்குன்ற மாதிரி அவங்க விலைவாசி. அதனால அந்த அம்மா இங்கே அந்த அளவுக்கு இது கொண்டு வரல.
தமிழ்நாட்டில் அப்படி வந்தால் எந்த தலைவர் வந்து சிறப்பாக பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்க?
அதாவது நான் வந்து பேசிக்காக நான் ஒரு என்ன சொல்கிறது, பாஜக கட்சியில் நான் நிர்வாகி. அதனால எங்கள் கட்சியிலேருந்து வரலாம். ஆனால் அது வந்து என்ன சொல்கிறது, எங்கள் கட்சியிலேருந்து ஒரு தலைவர் கண்டிப்பாக வருவாங்க, வரணும், அதுதான் என்னோட ஆசை. மோடி ஐயா அவரோட தலைமையில் அவர் விருப்பத்துக்கு ஏற்ற ஒரு தலைவர் இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து இது பண்ணணும், அவ்வளோதான். அந்த இதுதான் நம்மளுக்கு, வேற ஒன்றும்.